சிக்கிக்கிச்சு, எக்கச்சக்கமா ரெண்டு சிக்கிக்கிச்சு.
சந்திப்போமா இன்று சந்திப்போமா, தனிமையில் நம்மை பற்றி சிந்திப்போமா.
சந்திப்போமா இன்று சந்திப்போமா, சந்திப்போமா இன்று சந்திப்போமா, தனிமையில் நம்மை பற்றி சிந்திப்போமா, தனிமையில் நம்மை பற்றி சிந்திப்போமா.
எதிர்காலம் இன்பமயமாக என்றும் இளமையும் இனிமையும் துணையாக, நெஞ்சம் கனிவாக கொஞ்சம் துணிவாக சந்திப்போமா இன்று சந்திப்போமா, தனிமையில் நம்மை பற்றி சிந்திப்போமா, தனிமையில் நம்மை பற்றி சிந்திப்போமா.
அதிசய சோலையில் சந்திப்போமா, ரகசிய காதலை சிந்திப்போமா. அதிசய சோலையில் சந்திப்போமா, ரகசிய காதலை சிந்திப்போமா.
சிந்து நதி ஓரம் நடப்போமா, சின்ன சிட்டு போலே பறப்போமா. சிந்து நதி ஓரம் நடப்போமா, சின்ன சிட்டு போலே பறப்போமா.
ஆஹா.
சந்திப்போமா இன்று சந்திப்போமா, தனிமையில் நம்மை பற்றி சிந்திப்போமா, தனிமையில் நம்மை பற்றி சிந்திப்போமா.
மயக்கத்தில் உலகை சுற்றுவோமா, மணவரையில் கைப்பற்றுவோமா. மயக்கத்தில் உலகை சுற்றுவோமா, மணவரையில் கைப்பற்றுவோமா.
முல்லை மலர் மஞ்சம் விரிப்போமா, முத்துச்சிப்பி போலே சிரிப்போமா. முல்லை மலர் மஞ்சம் விரிப்போமா, முத்துச்சிப்பி போலே சிரிப்போமா.
ஆஹா.
சந்திப்போமா இன்று சந்திப்போமா.
ஏன் வர சொன்னீங்க? ஏன்
வர சொன்னீங்க? ஏன் வர சொன்னீங்க? ஏன் ஏன் வர சொன்னீங்க?
உன்னை பக்கத்துல உட்கார வச்சு பாத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு தான். உண்மையா சொல்றேன் சரோஜா, கொஞ்ச நாளா உன்னை ஒரு நிமிஷமாவது பார்க்கலன்னா எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு.
என்ன பார்க்கலன்னு தான் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கா?
ஆமா
எனக்கு உங்களை நினைச்சு நினைச்சே பைத்தியம் பிடிச்சிடும் போல இருக்கு.
சரோஜா, இப்ப படுத்தா இப்ப படுத்தா தூக்கமே வரமாட்டேங்கன்னு சொல்றேன்.
ம் ஏன்?
கண்ணை மூடுனா உன்னை பத்தி என்னென்னவோ கனவெல்லாம வருது.
கண்ணை மூடுனாதான் கனவு வருதா?
ஆமா.
நான் முழிச்சுக்கிட்டு இருக்கப்பவே என்னென்னமோ கனவெல்லாம் வருதே.
அப்படியா?
ம்
அப்படியா? சந்துரு, எனக்காக நீ ஒரு உதவி செய்வியா?
சொல்லு மாமா, செய்யறேன்.
சந்துரு, அப்பாவுக்கு தெரியாம அக்காவை அழைச்சிட்டு வந்து டெலிபோன்ல என் கூட பேச சொல்றியா?
மாமா, அக்கா இங்க வந்து பேசினா அப்பா பார்த்தாலும் பாத்துருவாரு. அக்கா ரூம்குள்ள பட்டிட்டு இருக்கு, டெலிபோன் எடுத்து போய் அங்க குடுத்துடுறேன்.
ஐயோ, இது ஏன்டா இங்க தூக்கிட்டு வரேன்? ஹலோ, நான் சரோஜா பேசுறேன்.
சந்திப்போமா இனி சந்திப்போமா,
சந்திப்போமா இனி சந்திப்போமா,
தனிமையில் நம்மை பற்றி சிந்திப்போமா.
சந்திப்போமா இனி சந்திப்போமா.
அதிசய சோலையில் சந்திப்போமா, ரகசிய காதலை சிந்திப்போமா. அதிசய சோலையில் சந்திப்போமா.
சிந்து நதி ஓரம் நடப்போமா, சின்ன சிட்டு போலே பறப்போமா.
ஆ
சிந்து நதி ஓரம் நடப்போமா, சின்ன சிட்டு போலே பறப்போமா. சந்திப்போமா இனி சந்திப்போமா,
தனிமையில் நம்மை பற்றி சிந்திப்போமா.
சந்திப்போமா இனி சந்திப்போமா.
மயக்கத்தில் உலகை சுற்றுவோமா, மணவரையில் கைப்பற்றுவோமா? மயக்கத்தில் உலகை சுற்றுவோமா, மணவரையில் கைப்பற்றுவோமா?
முல்லை மலர் மஞ்சம் விரிப்போமா, முத்து சிப்பி போலே சிரிப்போமா. சந்திப்போமா இனி சந்திப்போமா,
தனிமையில் நம்மை பற்றி சிந்திப்போமா?
சந்திப்போமா இனி சந்திப்போமா.
சரோஜா, ஏன் அழகு சரோஜா?
மாமா, என்ன மறந்துடுவீங்களா?
என்ன இப்படி கேட்கிற? நீ வேற நான் வேறங்கிற நினைப்பு எனக்கு இருந்தால் உன்னை நினைக்கவும் மறக்கவும் என்னால முடியும். நீயே நானாகிவிட்ட பிறகு என்னையே மறக்க என்னால எப்படி முடியும் சரோஜா? சரோஜா, அக்கா எப்படி இருக்காங்க?
சித்தி அடிக்க ஒரு தரம் உங்களை நினைச்சு அழுதுகிட்டே இருக்கு. மாமா, நீங்க எப்படியாவது படிச்சு முடிச்சிடுங்க மாமா.
படிக்கணுங்கிற முயற்சியோட தான் நான் வீட்டை விட்டு கிளம்பி வந்தேன். ஆனா எங்க வீட்டுக்கு வந்து பார்த்த பிறகுதான் படிப்பை பத்தி நினைக்க முடியாத அளவுக்கு என் மனசு மாறி போச்சு.
ஐயோ, என்ன மாமா இப்படி சொல்றீங்க?
ஆமா சரோஜா, அதுக்கும் காரணம் உங்க அப்பா பெரியசாமி.
சரோஜா பெரியசாமி, எங்க அப்பா அசுரந்தான்.
மாசம் மாசம் எங்க வீட்டுக்கு கொடுத்து வந்த பணத்தை மூணு மாசமா நிறுத்தி விட்டார். மூணு மாசமா எங்க அம்மாவும் பிள்ளைகளும் பசியும் பட்டினியுமா காலம் தள்ளுறாங்க. எனக்கு வேலை கிடைச்சு போச்சு. இப்ப அவங்களை காப்பாத்துறதுதான் எனக்கு முதன்மையான கடமையா தெரியுது. சரோஜா, இருந்தாலும் நான் எப்படியாவது படிச்சிடறேன். சரோஜா, தினம் இந்த நேரத்துக்கு நான் போன் பண்ணுவேன்.
நானும் இதே நேரத்துல டெலிபோன் பக்கத்துல இருந்து காத்துக்கிட்டு இருக்கேன்.
அதோட சரோஜா, இன்னொரு முக்கியமான விஷயம். நான் உங்க கூட டெலிபோன்ல பேசுறத சந்துரு விளையாட்டுத்தனமா அப்பா கிட்ட சொல்லிட போறான். சந்துரு கிட்ட அப்பா கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லுவீங்க.
சொல்லி வைக்கிறேன்.
ஹலோ யாரா?
ஹலோ,
ஹலோ ராஸ்கல், யாரு?
நான் தான் உங்க மகன் மணி பேசுறேன். ராஸ்கல் இல்ல.
ஏ மரபதி, எல்லாரும் சரோஜா உங்ககிட்ட பேசிருந்துச்சு.
எங்கிட்ட தான் பேசிச்சு, வேற யார்கிட்ட பேசிச்சு? அதுக்குள்ள என்ன இடையில நீங்க கரடி மாதிரி?
வீட்டை விட்டு போன நாய ஏன்டா என் போனுக்கு பேசுற?
ஃபாதர், நமக்குள்ள வீட்டு பிரச்சனை தான், எல்லா பிரச்சனை கிடையாது. நாயே ஏன்னு பேச வேண்டாம். இந்த பாருங்க, என்ன மாதிரி உங்களால டீசெண்டா பேச முடியும்னா போன்ல பேசுங்க. இல்ல உங்களை மாதிரி நான் பேசணும்னு நீங்க எதிர்பார்த்தா நேரா பேசிக்குவோம். வச்சிடுறேன்.
ஆள் ரொம்ப உள்ற இருக்க, வெளியே வா பாப்போம்.
சார், நீங்க வித்தியாசமா எடுத்துக்கூடாது. நான் டெலிபோன்ல பேசிக்கிட்டு இருந்தது எங்க குடும்ப பொண்ணு சார்.
குடும்பம்னா?
எங்க அத்தான் பொண்ணு.
அத்தான்னா?
எங்க அக்கா புருஷன். அவர் பொண்ணுகிட்ட தான் சார் நான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஓஹோ, முறை பொண்ணா? ஏற்கனவே லவ் உண்டா?
அது எப்படி சார் அவ்வளவு பப்ளிக்கா?
பப்ளிக் டெலிபோன்ல பேசிருக்கிற, பப்ளிக்கா சொல்றதுக்கு வெக்கமா? சரி விடு. இதுதான் பப்ளிக் போனா? என்னையா முழிக்கிற? இதோட தானே போன் பேசினேன்.
ஆமாங்க.
இதுதான் உங்க அத்தான் பொண்ணா? உங்க அத்தான் யாரு?
யாரு?
எங்க அப்பா.
என்னது?
ஆமா, இது எங்க அண்ணன் தான்.
ஏயா, என்ன தைரியம் இருந்தா நீ என் தங்கச்சியோட போன்ல பேசியிருப்ப.
அண்ணன்.
உனக்கு தான் சொல்றேன், இந்த காலத்துல எல்லா விஷயத்தையும் போன்லயே புடிச்சிடுறாங்க. உங்க ரெண்டு பேருக்கும் சொல்றேன், இன்னொரு தடவை எப்போவாவது உங்களுக்கு பேசணும் போல தோணிச்சு என்கிட்ட சொல்லணும், புரியுதா? ரெண்டு பேரும் தனியா போய் பேசிட்டு வாங்க.